Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி lakshmanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், vijay அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கார். பலர் என்ன சொன்னாங்க, ஐயோ பார்த்தீங்களா நாற்பத்தி ரெண்டு பேர் இதாயும் உடனே கண்டுக்காம பார்க்காம போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்தது. இப்போ ஒரு வீடியோ போட்டோடனே பலர் பார்த்து பார்த்தீங்களா அவரால் மூணு நாளாக பேச முடியாத நிலையில இருந்திருக்காரு, இன்னைக்கு அவர் வீடியோ போட்டாரு அப்படிங்கிறாங்க. அவர் வீடியோவில் என் மேலே கை வச்சு பாருங்க, ஏன் என் ரசிகர்களை தொடுறீங்கிற மாதிரி அதே டோன்ல பேசியிருக்காரு. என்னுடைய அரசியல் பயணம் இன்னும் வீரியமா வருங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. நீங்க அவர் வீடியோவை எப்படி பாக்குறீங்க?
அந்த கடைசி வரியை வேணா நம்ம என்கரேஜ் பண்ணலாம். இன்னும் வீரியமா வரணுங்கிறது எந்த ஒரு சோகமான நிகழ்ச்சியில, விரும்பத்தகாத நிகழ்ச்சியிலேருந்து மீண்டு வருகிற எவர் ஒருவரையும் நம்ம அந்த கருத்தை வரவேற்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எப்படி மீண்டு வருவீங்க? இதே பாணியில தான் நீங்க மீண்டு வருவீங்கன்னா நீங்க மீளவே வேண்டாம்னு தான் என்னுடைய அறிவுரை. தன்னை ஒரு குறைஞ்சபட்ச ஒரு சுய பரிசோதனை கூட vijay பண்ணிக்கல. இத்தனைக்கும் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு இரண்டு நாள் மூன்று நாள் டைம் எடுத்துக்கிட்டு எங்க நடந்துச்சு, ஏது அதுல சதி நடந்ததாகவே ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். அது ஒரு பார்ட் தான். அப்ப இவருக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? அவர்கள் கொடுத்த இடத்தில் பேசியதை தவிர நாங்கள் வேறு எதுவும் தப்பு செய்யலைன்னு ஏதோ நல்லவர் மாதிரி பேசுறாரு. நீங்க கெட்டது பண்ணீங்கன்னு சொல்லல, நடந்த கெட்டதுல உங்களுடைய தார்மீக பொறுப்பு என்னன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நடந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் தார்மீக ரீதியான்னு கூட ஒரு வார்த்தை இல்லைன்னா அப்புறம் என்னங்க நீங்க மனுஷன், நீங்க என்னங்க தலைவர்? அப்ப இந்த இளைய சமுதாயத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன பாடத்தை சொல்லி தர்றீங்க? நீங்க எத்தனையோ பெர்சன்டேஜ் ஓட்ட வாங்க, ஆட்சியை பிடிங்க, என்னமோ பண்ணுங்க. இந்த சமுதாயத்துக்கு நீங்க சொல்லி தர்ற பாடம் என்ன? பொறுப்பை தட்டி கழிக்கிறதா? எத்தனை லட்சம் பேர் உங்களை தேடி வர்றான், புத்தியுடனே புத்தி இல்லாமலேயோ வர்றான்ல. அவனுக்கு குறைஞ்சபட்சம் அந்த புத்தி இல்லாதவனுக்கு இருக்கிற மாதிரி கத்துக் கொடுக்கணும், அவனுக்கு அரசியல் அறிவை புகட்டணுங்கிற குறைஞ்சபட்சம் ஒரு பொறுப்பு உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு அரசியல்? அதுக்கு தமிழ்நாட்டை தேர்வு செய்யாதீங்கிறத என்னுடைய வேண்டுகோள். இன்னொன்னு, சினிமா மாயையிலிருந்து அவர் விடுபடலைன்னு நான் பல நேரத்தில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பவுன்சர்களை வச்சுக்கிட்டு அவர் பண்ற விஷயம், அந்த லேட்டா போனது கடந்த ஐந்து நிகழ்ச்சியிலையுமே ஆறு நிகழ்ச்சியிலுமே லேட்டா தான் வந்திருக்கிறாரு. ஏதோ நடக்காதனால நம்ம அதை பெருசா கடத்துல கடந்து போயிட்டோம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரங்கிறது. ஆனா இன்னைக்கு இது நடந்த பிறகு எதனால இந்த காவல் கரூர் டவுன் டவுன் டிஎஸ்பி ஆதவை கூப்பிட்டு, சார் இன்னொரு ஐம்பது மீட்டர் போனாலே இன்னும் தள்ளு அதிகம் சார், இங்கே நின்று பேசுங்க சார்னு சொன்ன போது மறுக்காம அங்கேதான் போய் பேசுவோம்னு சொன்னது, இவ்வளோ நேரம் தாமதமா கிளம்புறமேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம நான் வர்ற வரைக்கும் எதையாவது கொடுத்து கொஞ்சம் சரி பண்ணி பாருங்க, கூட்டத்துக்கு ஏதாவது தண்ணி இன்னும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு நான் சொன்னேன் கூட ஒரு வரி அந்த வீடியோல இருந்திருந்தா கூட சொல்லாததை சொல்லி அப்படி நினைச்சேன்னாவது அல்லது இப்பயாவது நான் அதை உணர்றேன்னாவது நம்ம ஒரு ரீடிங் பண்ணலாம் விஜயை பத்தி.
தண்ணி கூட இல்லாம இருந்தாங்கிற செய்தி எனக்கு இப்பதான் வந்துச்சு அப்படின்னு ஏதாவது கூட சொல்லியிருக்கலாம்.
எதையாவது சொல்லி நடிக்கவாது செய்யலாம்ல சார். அந்த நடிப்பு வரல, மீதி மற்ற நடிப்பெல்லாம் வருது. சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல அவங்கள விட்டு என்னைய பிடிச்ச என்ன சினிமாவா சார்?
உங்களுக்கு எப்படி எப்படி சார் இந்த மாநிலத்தை ஆளணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கனவுலையாவது வரலாமா சார்?
சட்டப்படி தானே செய்ய முடியும்.
துளியாவது சட்டத்தை மதிக்கிறீங்களா? சட்டத்தை தெரிஞ்சுக்கிறீங்களா? அதை அதை பத்தின புரிதல் இருக்கணும்னு நாலு பேரை கேட்டாவது தெரிஞ்சுக்கிறீங்களா? அந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ரெண்டு மூணு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாரு. எதை சொல்லலாம், எதை சொல்ல வேணாம். அது அவருடைய அட்வைசர்லாம் இருக்காங்கல்ல, அந்த அட்வைசர்கள் பண்ண அயோக்கியத்தனம் தான் இந்த இந்த பில்டப் எல்லாம். நீங்க லேட்டாவே போங்க, ஒரு நிவாரணம் கொடுக்கணும்னா கூட நீங்க போவாதீங்க, அவங்கள வர வச்சு கொடுங்க. துப்புரவு தொழிலாளியா விடிய காலம் மூணு மணிக்கு போறதுக்கு விஜய் விரும்புறார், ஒரு பிரகஸ்பதி அதை தடுக்கிறார். அப்புறம் எப்படி சார் உங்களுக்கு தகுதி வரும் நம்மளை ஆள்றதுக்கு, என்னை ஆள்றதுக்கு, உங்களை ஆள்வதற்கு, நம்மை ஆள்வதற்கான தகுதி விஜய் கிட்ட எங்க இருக்குன்னு கேள்வி வருமா வராதா? சினிமா பாணியிலிருந்து அவர் இன்னும் விடுபடவே இல்லை. அவர் தன்னை திருத்திக்காத வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் அவருக்கு சரிவராது, சரிவர விடக்கூடாது, அவரை அனுமதிக்கவே கூடாது. அவருக்கு போதுமான இடத்தை கொடுங்க. வரும்போதே ஒருத்தரை தடுக்காதீங்க, நடிகர் நடிகர்னு சொல்லாதீங்கன்னு சொன்னவன் நான்.
ஆமா, அவர் பேசட்டும், பேசுனதுக்கு அப்புறம் பேசுங்க, அதுக்கு முன்னாடியே அவரை எதிரியா சொல்லாதீங்க நீங்க.
அப் இப்பவும் எனக்கு அந்த கருத்து, ஆஹ் இப்பவும் எனக்கு அந்த மாற்று கருத்து இல்லை. ஆமா, அவரை பேச விடுங்க சார்னு சொல்றவன் நான். அவருக்கு விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசுறத விட மதுரை மாநாட்டுல கொஞ்சம் ஃப்ளோ நல்லா வந்திருக்குன்னு சொன்னவன் நான். அது என்ன கண்டென்ட்ங்கிறது சில பேர் கோவம் வரலாம். நான் அந்த ஃப்ளோவை பாக்குறேன். பேப்பரை படிச்சுக்கிட்டே முழுசும் படிக்காம ஒரு ஒரு வார்த்தையை பார்த்துட்டு அந்த வார்த்தையை பத்தி ஒரு பாரா பேசுறது தான் அடுத்த கட்டம்னு நினைக்கிறவன் நான். அப்போ சினிமா வசனம் பேசுற விஜய் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அரசியல் தலைவரா அடுத்த கட்டத்துக்கு வராரோன்னு சொன்னவன் நான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவ்வளவு பெரிய ஒரு சோக நிகழ்வு துயரம் நடந்த பிறகும் அதை பத்தி ஒரு துளி கூட பிரங்கையே இல்லாம நான் பொறுப்பு இல்லை, அது ஒட்டு மொத்தமா சதிதான்னு கொண்டு போய் சேர்க்கறது எந்த வகையில நியாயம்? அது சதிக்கு ஆதாரம் இருக்கணும், நீதிமன்றத்துக்கு போகணும்.
அது உண்மையை வெளியே கரூர் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாரு.
அப்ப கரூர் மக்கள் பேசுறதெல்லாம் கடவுளா வந்து பேசுனாங்கன்னா, அதே கரூர்ல எதிர்த்த வீட்டம்மா நீ மரத்தை விட்டு இறங்குடா இறங்குடான்னு ஒரு போலீஸ்காரர் வந்து சொன்னாரு, கேட்கவே இல்லை, அவங்க அவர் போயிட்டாருன்னு சொல்லுது. அப்ப அது கடவுள் இல்லையா? அந்த அம்மா கடவுள் இல்லையா? லோக்கல் மாவட்ட செயலாளர் ஏற்பாடு ஒண்ணுமே பண்ணலைங்கன்னு நேத்து அந்த ஆய்வு கூட்டம் உங்களுடைய மறைமுக கூட்டணியில் இருக்கிற பிஜேபி எம்பிக்கள் வந்து கேட்ட கூட்டத்துல ஒரு ஆள் வந்து சொல்றாரு, லோக்கல்ல மாவட்ட செயலாளர் சரியாவே ஏற்பாடு பண்ணலன்னு. அப்ப அவர் உங்களுக்கு கடவுளா தெரியலையா? நீங்கள் செய்த தவறை மறைத்து அல்லது அதை பற்றிய ஒரு புரிதலே இல்லாமல் உங்களை ஆதரிக்கிற கருத்தை சொல்றவங்க மட்டும்தான் கடவுளா? கடவுளே இப்படி பேதம் பார்க்கலாமா? அப்புறம் நீங்க என்ன சமநிலை பார்க்கிற தலைவர்? நேற்றைய வீடியோல ஒரு துளி கூட மெச்சூரிட்டி இல்லை அவர்கிட்ட. மாறா தன்னுடைய கோழைத்தனத்தை தன்னுடைய தவறை மறைக்கிறதுக்கு ஒரு வீரம் இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறார். நான் இன்னும் வீரியமா வருவேங்கிறதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலைங்கிறதா என்னுடைய வேலை, என்னுடைய கணிப்பு, என்னுடைய பார்வை அதுதான். நீங்க தாராளமா வாங்க, முதல்ல உங்களை இருக்கிற ரசிகர்களை தொண்டர்களா மாத்துங்கன்னு நான் நாலு பத்து இடம் சொல்லிட்டேங்க. இதோட பேசுற பேட்டிலாம் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, அது அப்படியே அரசியல் மயப்பட்டா தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிற அந்த ஒரு பார்வையில தான் நான் அந்த வார்த்தையை சொன்னேன். ஆனா இவர் திரும்ப கீழே இழுத்துட்டு போறாரு. அவங்கள இருக்கிற புரிதலை விட இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு போய் அவங்கள அடி முட்டாளாவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த வேலை. நாம எந்த தவறும் செய்யல. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க எந்த தவறும் செய்யலைன்னு.
தண்ணி ஏற்பாடு பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு பத்து கோடி அள்ளி கொடுக்குறாரு விஜயினுடைய சொந்த காசு. கட்சி நிதியெல்லாம் இன்னும் ஒண்ணு வந்து சேரல, இனிமேல் வந்தா யாராவது கொடுப்பாங்க, அவர் காசை தான் கொடுக்குறாரு. அந்த பத்து கோடியில பத்து லட்சம் செலவழிச்சா எத்தனை தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்கலாம் சார். அதை பத்தி முதல்ல ஒரு எண்ணம் வந்துச்சா அவங்களுக்கு? அதனாலதான் அரசியல் தெரிஞ்சவங்க உங்க கூட இருக்கணும்னு நம்ம சொல்றது காரணம் அதுதான். எதுவுமே புரியல.
இதே அதிமுக திமுக காரனுக்கு தெரியும் ஒரு மீட்டிங்னா
ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்து வரல, அன்னைக்கே வரலன்னு யாருமே எதிர்பார்க்கல. வந்திருந்தா இன்னொரு தள்ளுமுள்ளா இருக்கும். விஜய் சொன்ன அந்த வார்த்தை கரெக்ட். அடுத்த நாள் அடுத்த நாள் நான் திருச்சியில வந்து தங்கியிருக்கேன், திருச்சிக்கு போனீங்களா, திருச்சியில தங்கி இருந்தீங்களா, உங்க கட்சி நிர்வாகிகள் அனுப்ப முடிஞ்சா என்னைய பிடிச்சுக்கோங்கன்னு சொல்றீங்களே, சட்டத்தின் பார்வையில குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற புசியானது எங்க இருக்காருன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
உடனே சென்னைக்கு வந்திருக்க கூடாது.
இவ்வளவு தூரம் அது முன்ஜாமீன் போட்டாரு எப்படிங்க சொல்லுவாங்கன்னா அது யதார்த்தம். நீங்க தான் சட்டத்தை இப்படி கூட அவங்க வேலையெல்லாம் விட்டுருங்க, என்னைய பிடிச்சுக்கங்கன்னு வாலண்டியரா வர்றீங்களே, நீலாங்கரை ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பதிலா பட்டினப்பாக்கம் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகிறதுக்கு பதிலா வீடியோல பேசிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு தூரம் உங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தா புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், இன்னும் சில தலைமுறை நிர்மல்குமார்லாம் எங்க இருக்காருன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? முதலமைச்சர் பழி வாங்குறாருன்னு சொல்றீங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? என்ன பழி வாங்கினாலும் ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. எஃப்ஐஆர் போட்டதா? எஃப்ஐஆர் போடலாம்னு சொன்னது நீதிமன்றம். இந்த நிபந்தனைகளை மீறினால் நடவடிக்கை எடுக்கலாம் காவல்துறைன்னு அனுமதி கொடுத்தது நீதிமன்றம். செட்டில்டு லா இருக்கு இந்த நாட்டுல, சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல அதெல்லாம் செட்டில்டு லா. ஒரு நிபந்தனை விதிச்சா அந்த நிபந்தனை மீறினா கையெழுத்து போடுறதா முதல். எதனால மதியழகன் ஏ ஒன் அப்படி நாடறிந்த மக்கள் தலைவரா மதியழகன்?
யார் இந்த மதியழகன்?
அதான். அப்ப எதுக்காக ஏ ஒன்னு சேர்க்கிறாங்க? பழி வாங்கணும்னா விஜய் தானங்க ஏ ஒன்னு சேர்த்திருக்கணும். சட்டம் என்ன சொல்லுன்னா அனுமதி வாங்கியவர் தான் ஏ ஒன். இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு இத்தனை நிபந்தனைகளுக்கு கீழே கையெழுத்து போட்டது மதியழகன்.
சட்டப்படி நடக்குது, அது ப்ரொசீஜர் படி நடக்குது.
ஆமா ஆமா சார், எடப்பாடியை தப்புன்னு சொல்ல சொல்லுங்க. அண்ணாமலை அண்ணாமலை எஸ்பியா இருந்தவர் தானே, நிஜமாவே ஐபிஎஸ் படிச்சிருந்து நிஜமாவே எஸ்பியா மனசாட்சிப்படி நடந்திருந்தா இந்த எஃப்ஐஆர் தப்புன்னு அண்ணாமலை சொல்ல சொல்லுங்க.
அரசியலா பார்க்காம சட்ட ரீதியா பார்க்கணும்.
அவரு இது மாதிரியான கூட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தவர் தானே எஸ்பியா இருந்து, சொல்ல சொல்லுங்க. அப்ப விஜய் இந்த வார்த்தையை வெளியிட்ட பிறகு அவருக்கு இனிமேல் யாராவது ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா அது அதை இந்த நியாயங்களை தர்மங்களை தாண்டி முழுக்க முழுக்க அரசியல் தான் நம்ம எடுத்துக்கிடணும். விஜய்க்கு கை கொடுக்கறதுக்கு நாமளும் தயாரா இருக்கிறோம். இந்த சோகத்துல இருந்து மீண்டு வாங்க அப்படின்னா சார் நம்மளும் எதிர்பார்த்தோம். ரெண்டு நாள் அமைதியா இருக்காரு, யோசிக்கிறார் போல, இந்த நிகழ்ச்சிக்கு நான் தார்மீக பொறுப்பெடுத்துக்கிறேன் இந்த நிகழ்வுக்குன்னு சொல்லுவாருன்னு தானே நம்ம எதிர்பார்த்தோம். பழி வாங்குறீங்கன்னு சொல்றது எந்த வேலை சார்? நீங்க ஸ்டாலினை போட்டு கிளி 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 கிழிக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் மௌனமா இருக்கிறீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் மௌனமா இருந்துட்டு ஒரு அரசாங்கம் தான் எடுக்கிற நடவடிக்கை போய் எப்படி நீங்க பழி வாங்குறேன்னு சொல்லுவீங்க? இப்போ விஜயை சேர்த்திருந்தா அது பழி வாங்குறேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சட்டத்தின்படி பார்த்தாலே எடுத்தோடனே விஜய் பேரை சேர்க்க முடியாது. ஃபைண்டிங்ஸ் வந்து நீதிமன்றத்தை வழக்கு நடக்கும்போது தலைவர் என்ன பண்ணீங்கன்னு நீதிபதி கேட்டா அதுக்கப்புறம் தான் வரணும். இப்பவே சேர்த்தா நீங்க பழி வாங்கன்னு சொல்லலாம். உங்க பேரை எஃப்ஐஆர்லயே சேர்க்கலையே, என்னைய பிடிச்சுக்குங்கன்னு சொல்றது பச்சை சினிமாத்தனம். விஜய் இன்னும் ஒரு கவுன்சிலராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராக தான் நேற்றுடைய வீடியோ வெளிப்படுத்துது. துரதிருஷ்டவசமான சூழல். இவர் பின்னாடி இத்தனை லட்சம் பேர் தள்ளுறாங்க.
குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கிடுவாருன்னு நம்மளாம் யூகம் பண்ண வச்சோம். அந்த பதினஞ்சு சதவீதம் பேர் இவரை ஆதரிக்கணுமான்னு நம்மை போன்றவர்களை யோசிக்க வச்சுட்டாரேன்னு ஒரு வருத்தத்தோடய நான் அதை பதிவு பண்றேன்.
ஆனா ம மக்கள் மத்தியில செந்தில் பாலாஜியை அவர் எப்ப பாட்டு பாட ஆரம்பிச்சாரோ அப்பதான் செருப்பு வந்துச்சு. ஆஹ் அன்பில் மகேஷ் பாருங்க உடனே வந்து அழுகுறாரு. ஸ்டாலின் பாருங்க சென்னையில இருந்து வந்துட்டாரு. அப்ப ஏதோ இவங்களுக்கு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க.
செந்தில் பாலாஜி எப்படி மருத்துவமனைக்கு முத ஆளா போனார்? செந்தில் பாலாஜி போறதுக்கு முன்னாடியே போனவர் எம் ஆர் விஜயபாஸ்கர், அதிமுகவுடைய மாவட்ட செயலர்.
அவரும் கரூர்காரர்.
அங்கிருந்த அங்கிருந்த நிருபர் லைவ்ல காட்டுறாரு புதிய தலைமுறை செய்தியில். இன்னைக்கும் அது வீடியோக்கள் இருக்கு. அவர் லோக்கல் மாவட்ட செயலர். உங்களுக்கு வேணா மனிதாபிமானம் இல்லாம இருக்கலாம். அவர் அங்க மந்திரியா இருந்தவர், இப்ப மாவட்ட செயலரா இருக்கிற அதே கரூருக்கு எம்எல்ஏவா இருந்தவர். பத பதச்சு போய் முன்னாடி ஓடுறாரு.
திமுக அதிமுக ரெண்டு பேருமே
சதியை பத்திலாம் அவருக்கு அவருக்கு என்னங்க கவலை? சதி நடந்துச்சு, இது செந்தில் பாலாஜி இது நம்ம குற்றம் சொல்லிடலாம் ஏதாவது நினைச்சாரா? இல்லையே, ஓடோடி போறார். அடுத்த கொஞ்ச நேரத்து தகவல் கிடைக்குது, அடுத்து செந்தில் பாலாஜி போறார். எல்லா கட்சிக்காரர்களும் போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் தாவேக்காரன் ஒருத்த போனானா? விஜய் அதுக்கு வெக்கப்பட்டாரா? சரி, அந்த நிமிஷத்துல போனா தள்ளு முள்ளு நடந்துரும், அசம்பாவிதம் நடக்கும். அடுத்த நாள் அடுத்த நாள் முன்ஜாமீன் தேடி புசியான தலைமறைவா இருக்காரு, கைது பண்ணா பண்ணட்டுங்க. ஒருத்தர் வீட்டு துக்கத்துல போய் கலந்துங்க, அந்த மயானத்துக்கு கூட நடந்து போங்க, யாராவது ஒருத்தர் கூட நடந்து போங்க, அடக்க முடியிற வரைக்கும் இருங்க, அப்புறம் கைதாகுங்க. நிஜமான தலைவன் அதை தான் சார் சொல்லியிருக்கணும். கைதான தூக்கில போட போறாங்க புஸ்ஸி ஆனந்த? சொல்லுங்க சார். பதினாலாம் நாள், பதினஞ்சு நாள், முப்பது நாள் வெளியே வர போறாரு ஜாமீன்ல. போய் இருந்துட்டு தான் வாங்கல. இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? இந்த சட்ட நடவடிக்கைகளை தடுக்கிற மாதிரி இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதாவே யாரும் மதிக்காதீங்கன்னு மறைமுகமா தூண்டி விடுற மாதிரி ஆதவ் போட்ட ட்விட்டுக்கும் நேற்று விஜய் போட்ட வீடியோக்கும் வித்தியாசமே இல்லை சார். அது ஒரு வகையான குற்றம்னா இது ஒரு வகையான மறைமுக குற்றம், தூண்டி விடுறது.
ப்ரொவோக் பண்ணி தூண்டி விடுறது. அதுவும் யாரு? அந்த பதினேழு பதினாறு வயசு பசங்களை.
இது எந்த வகையில நியாயம்? அதனாலதான் இந்த மனப்பான்மை மாறாதவரை இந்த அரசியலில் இருந்து விஜய் துரத்தி அடிக்கப்பட வேண்டிய முதல் நபர் நான் சொல்லுவேன். அவருக்கு வழி விடுங்கன்னு சொன்னதும் நான் தான். இந்த வார்த்தையை என்ன சொல்ல வச்சதும் விஜய் தான். முதல்ல சுய பரிசோதனை பற்றி தன்னை மாத்திக்கணும். அப்படி இல்லைன்னா அரசியலே வேணாம்னு ஒதுங்கி ஓடிடணும் விஜய்.
ஆனா இப்ப இந்த இந்த சதி கோட்பாடு அப்படிங்கிற விஷயத்த பொதுவா மக்கள்கிட்ட பாஜகவினர் எடப்பாடி உட்பட பலரும் இந்த இடத்துல வந்து விஜய் பக்கம் நிக்கிறோம், I stand with விஜய்னு ஒரு கான்செப்டை வச்சு இந்த சம்பவத்தை திமுக செஞ்சுச்சுங்கிற மாதிரியே பரப்புரையை தொடர்ந்து செய்யறாங்க.
இல்ல இல்ல அது ஆளுங்கட்சி எதிர்த்து பண்ற அரசியல் அதெல்லாம் அதெல்லாம் மக்கள் புரியாம எல்லாம் இல்லை. இந்த வீடியோ வெளியிட்ட பிறகும் எடப்பாடி அதை ஆதரிக்கிறாரான்னு தெரிஞ்சுக்க நான் காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்களும் முதலமைச்சரா அந்த ஏதோ ஒரு வகையில முதலமைச்சரா நாலு வருஷம் இருந்தீங்க. ஒரு நாள் நகர்த்துறதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் நமக்கு தெரியும். எல்லாமே பொறுப்பாகணும் ஒரு முதலமைச்சர். என்னுடைய விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான், ஆட்பட்டவர் தான் அந்த நான்கு ஆண்டுகள். ஆனாலும் நான்கு ஆண்டுகள் முதலமைச்சரா இருந்த எடப்பாடி சொல்லட்டும், விஜய் சொல்வது சரிதான், அவரை எடுத்துக்கிட்டு மற்றவர்களெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லட்டுமே துணிச்சல் இருந்தா.
அண்ணாமலை சொல்லட்டுமே, ஐபிஎஸ் அதிகாரி தானே, விஜய்க்கு கை கொடுக்குறவர் தானே, விஜய் என்ன தப்பு செஞ்சார்? ஆமா, டுவெல் பன்னெண்டு மணில இருந்து எட்டு மணி வரையும் பத்து, அதான் அவங்களே இடைவெளி, கால இடைவெளி போட்டு தானே கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு. வெக்கமே இல்லாம. அவர் எஸ்பியா இருந்தவர் தானே, எத்தனை மணிக்கு தலைவர் வருவார்னு சொல்லணும். சரி, அப்படி அந்த ஏழு மணி நேரம் வந்து காத்திருக்காங்கன்னா நீங்க என்ன முன்னேற்பாடு பண்ணிருக்கீங்கன்னா அதே எஸ்பியா இருந்து கேட்டவர் தான் அண்ணாமலை. கேட்கலைன்னா அவர் எஸ்பியா இருந்ததுக்கே தகுதி இல்லை. அதை கேட்கணும்ல. அந்த எட்டு மணி நேரம் கூட தாமதமாகும், பத்து மணி நேரம் கூட தாமதம். அந்த பத்து மணி நேரம் அந்த கிரௌடை கண்ட்ரோல் பண்றதுக்கு காவல்துறைக்கு நீங்கள் அளித்த ஒத்துழைப்பு என்ன? உங்களை நம்பி வந்த தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு நீங்கள் செய்த ஏற்பாடுகள் என்ன? பந்தி வைக்க சொல்லல, தண்ணி வச்சிங்களான்னு கேட்கணுமா இல்லையா அண்ணாமலை? அதே புஸ்ஸி ஆனந்த் நாளை பகல் பன்னெண்டு மணிக்கு தலைவர் விஜய் வேலுச்சாமிபுரத்தில் உரையாற்றுவார். பேட்டி கொடுக்கறது இன்னைக்கு இருக்கு. அண்ணாமலை போய் சோத்துல முட்டிக்குவாரா? அண்ணாமலை திருந்திட்டாருன்னு நினைச்சேன். ஏன்னா எப்படியாவது என்டிஏ கூட்டிட்டு போறதெல்லாம் உறுதியா இருக்கிறாங்க. தமிழிசை வெக்கத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு வெளிப்படையாக சொல்றாங்க என்டிஏவுக்கு தம்பி விஜய் வரணும்னு. இன்னும் சில சமூக வலைதளங்கள்ல இதுதான் சரியான, அங்கே போனாதான் உங்களுக்கு பாதுகாப்பு.
ஆமா ஆமா,
அப்ப விஜய் எங்க மாய வலையை விரிக்கிறாங்க, அதுல விஜய் போய் தானா சிக்கிறார். மூணு நாளா யார் யார் கூட யார் யார் கூட அவர் விவாதம் பண்ணார், யார் யார் கூட ஆலோசனை பண்ணார்னு விஜயனுடைய மனசாட்சி சொல்லட்டும்.
அவர் நன்றி சொல்லிட்டாரு, நன்றிங்கிறாரு.
ஊழல் செய்த அதிமுக வெளிப்படையாக பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்கிறது, திமுக மறைமுகமாக கூட்டணி வைத்திருக்குன்னு சொன்னீங்களே, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கும் பிஜேபிக்கு தொடர்பே இல்லைன்னு. நீங்க ரொம்ப நாளைக்கு மூடி மறைக்க முடியாது, மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டே தீரணும். என்னுடைய கூட்டணி பிஜேபியோடு தான் சொல்ற உரிமை விஜய்க்கு இருக்கு. வெளிப்படையா சொல்லிட்டு செய்யணும், சரிதானா? அவங்களுக்கு தொடர்பே இல்லை, அவர் எங்க யாரும் சந்திக்கவில்லை அப்படி இப்படின்னு குருமூர்த்தி மறுத்தார், இவங்களும் மறுத்தார். பிஜேபி வக்கீல் போய் பக்கத்துல நிக்கிறார். அறிவழகன் பக்கத்துல நிக்கிறது யாருன்னு அண்ணாமலை சொல்லட்டும், விஜய் சொல்லட்டும், அவர் மனசாட்சிப்படி. அங்கே அழை கொண்டு வரப்பட்ட சிகிச்சைக்காக வந்தவர்கள் சடலமாக திருப்பி அனுப்பப்பட்டவர்கள், போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த கூட்டத்திலிருந்து தான் வந்தாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கிறாரு அறிவாளருக்கு.
ஆமா, வந்தவங்க யாரும் கலந்துகிட்டவங்க இல்லைங்கிறாரு.
அப்போ இந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு நேற்று வீடியோல விஜய் சொல்லியிருந்தாருன்னா விஜய் எங்கேயோ உயர்ந்திருப்பார். தன் கட்சிக்காரர் தனக்காக தான் அமர்த்திய வழக்கறிஞரே இப்படி சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லை, சட்டத்தின் பார்வையில என்ன சொல்லிருக்கலாம், அவங்க என்ன தேடி வந்தவங்க, என்ன பார்க்கணும்னு வந்தவங்கன்னு ஒரு வரி விஜய் சொன்னாரா?
அவனை யாருன்னே தெரியாது.
நீங்க அங்க அவங்கதான் அதுல இறந்தவங்க தானா, இல்ல ஏற்கனவே வேற நோயால் பாதிக்கப்பட்டு அங்க இறந்தவங்களுக்கு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தீங்களான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறாரே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அதை நான் கண்டிக்கிறேன்னு கூட சொல்ல வேண்டாம், அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னா விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டாமா? என்ன சார் அக்கிரமமா இருக்கு? அவர்கள் கொடுத்த இடத்தில் பேசியதை தவிர நான் வேற எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்றீங்களே, எப்படி சார் தூ நீங்க மூணு நாள் தூங்கலைன்னு சொன்னீங்க, முப்பது நாள் இல்ல முந்நூறு நாள் மூவாயிரம் நாள் ஆனாலும் உங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது இப்படி ஒரு பச்சை பொய்ய சொன்னதுக்காக. அரசியல் எவ்வளவோ அயோக்கியத்தனங்களை பார்த்திருக்கு, அயோக்கியர்களை பார்த்திருக்கு.
ஆனா ஏதாவது ஒரு நூலிலை மனசாட்சி அவங்களுக்கு இருந்துட்டே இருந்திருக்கும். விஜய் கிட்ட நான் இன்னும் அந்த மனசாட்சியை பார்க்கல. அது ஒரு வேதனையோடய நான் சொல்லி காட்ட விரும்புறேன்.
இப்ப அவர்கள் சொல்வது விஜய் ஒரு டாப் ஸ்டார், அவருக்கு இவ்வளவு கூட்டம் பத்தாயிரம் பேருன்னு அவங்க சொன்னாலும் அதை அது வந்து நம்ம கணிக்க முடியாது இல்லையா? அவர் ஒரு பெரிய நடிகர் இல்லையா? அதனால கூட வந்திருக்கும். இதையெல்லாம் கணிச்சு இன்னும் கூடுதலா போட்டிருக்க வேண்டியது உளவுத்துறையினுடைய கடமைங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்றாங்க.
போலீசார் செஞ்ச தப்பு இப்பதான் நமக்கு புரியுது. இனிமேல் இது ஒரு பாடமா எடுத்துணும். இனிமேல் ஊருக்குள்ளே விடக்கூடாதுங்கிறேன். அது எடப்பாடியோ விஜயோ பஸ்ஸை வந்து ஊருக்குள்ளே கொண்டு வராதீங்க. இன்னைக்கு உதயநிதிக்கும் ஸ்டாலின் கூட பஸ் ரெடி ஆயிட்டு இருக்கலாம், நமக்கு தெரியாது. அவங்களையும் விடக்கூடாதுங்கிறேன். தேர்தல் காலத்துல கொண்டு போறது வேற சார். போய்கிட்டே இருப்பாங்க சார் ஊர் ஊரா. அவங்க நின்று பேசுறதுக்கு நேரமே இருக்காது. இப்படி ஒரு ஊர்ல நடக்க போன்னு சொல்றதுனால எல்லா ஊருக்காரனும் வரான். திருப்பூர்ல இருந்து வந்து ரெண்டு பேர் செத்துருக்காங்க. எதுக்கு வந்தா திருப்பூர்ல இருந்து எதுக்கு சார் கரூருக்கு வர்றான்? அப்ப எல்லா ஊருக்காரனும் வர்றான்ல. தேர்தல் காலங்களும் இது நடக்காது. ஏன்னா அவன் திருப்பூர்ல இருந்து ஏற்பாடு பார்க்கணும், அவன் இங்க ஓட்டு கட்டிட்டு இருக்கணும், தலைவர் வர்ற போது என்ன பண்ணணும் ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பான், முன்னேற்பாடு வர்ற அன்னைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பான்.
ஆமா, அந்த அந்த
இந்த சர்ச்சையே இருக்காது. நூத்தி அறுபது இடங்கள் எடப்பாடி பேசுறாரு. இதே பஸ்ல எங்கேயாவது பிரச்சனை வச்சா ஆம்புலன்ஸ்ல அவர் பண்ண தவறான புரிதல் சேட்டையை தவிர எடப்பாடி கூட்டத்துல வேற எந்த சர்ச்சையுமே நடக்கல சார். இப்ப நீங்க நடு ரோட்ல வச்சுட்டு பிரச்சாரம் பண்ண அனுமதிக்கிறீங்க, ஆம்புலன்ஸ் போனா திட்டுறானுங்க, அடிக்கிறானுங்க, உதைக்கிறாங்கன்னா போலீஸ் தான் முதல் பாடம் கத்துக்கணும். அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியா நான் சொல்றேன். நான் சொல்றது தார்மீக ரீதியா இருந்தா விஜய்க்கு முதல் பொறுப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். போலீஸ் இனிமேல் நீதிமன்றமே சொன்னா கூட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடி அது வரைக்கும் பிரச்சாரத்துக்கு அனுமதியே கிடையாதுன்னு சொல்லணுங்க. ஒரு மைதானத்தை கொண்டு போய் பஸ்ஸை நிறுத்திட்டு என்னமோ பண்ணிட்டு போறாங்க இத்தனாயிரம் பேர். போலீஸும் தப்பு தான் சார். ஆனா நீதிமன்றங்களும் பல நேரங்கள்ல தவறு செய்யறாங்க. சட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக தவறு செய்யறாங்க. பேச்சுரிமை இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு தவறு பண்றாங்க. ஒரு துக்கம் நடக்காத வரைக்கும், ஒரு சோகம் நடக்காத வரைக்கும் ஒண்ணும் தெரியாது.
அப்ப மிஸ்ஸா மாதிரி ஆயிரும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா.
நடந்து இப்ப வெள்ளிக்கிழமை நீதிபதி, எந்த நீதிபதி விசாரிச்சாலும் அவர் முழுக்க முழுக்க இதெல்லாம் மனசுல வச்சுக்குவார் நான் எதிர்பார்க்க. ஒரு பத்திரிகையாளரா நான் குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு அதுல இருக்கு எனக்கு. பொதுவாகவே நீதிமன்றங்கள் தான் நமக்கு உச்சபட்ச நம்பிக்கை. மற்ற எந்த அயோக்கியத்தனத்துக்கும் சரிப்படுத்துற உரிமையும் தகுதியும் கடமையும் அவங்களுக்கு தான் இருக்கு. நடந்தது பூரா அவங்களும் பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. மிக கடுமையா நீதிமன்றங்கள் நடந்துக்கலைன்னா இது போன்ற சாவுகளை தடுக்கவே முடியாது. ஏன்னா நீதிமன்றங்கள் தலையில தான் வந்து விடியும். நீதிபதிகளும் தனி மனிதர்கள் தான், அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு, பிள்ளை குட்டி இருக்கு, எல்லாத்துலயும் மனசு. இப்ப நீதிபதியிலே சொல்ற வார்த்தை இது, நாங்களும் மனிதர்கள் தான். தவறு செய்யற போதும் நீதிபதி சொல்லியிருக்கிறார், சட்டத்துக்கு அப்பாற்பட்டு பொது பார்வை பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்ற போது நாங்களும் மனிதர், எங்களுக்கு உணர்வு இருக்குன்றதெல்லாம் பல நேரங்கள்ல நீதிபதி சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை நடக்க போற விசாரணையிலேயே நீதிபதிகள் அந்த மனப்பான்மையோட உட்கார்ந்து கடுமையான விதிமுறைகளை வகுக்கணும். அது ஸ்டாலின் தொடங்கி விஜய் வரைக்கும் எல்லாருக்கும் பொருத்தமானதா இருக்கணும் எதிர்காலத்துல.
அருணா ஜெகதீசன் தனிநபர் நீதிபதி ஆணையம் அமைத்ததையும் விமர்சிக்கிறாங்களே, திமுக அப்படி அமைச்சிருக்கு, சிபிஐக்கு கொடு, நீ என்ன விசாரணை அமைக்கிறேன்னு ஆதவ் அர்ஜுனா உட்பட பலரும் அதை கேட்கிறாங்க. அண்ணாமலை எடப்பாடியும் இந்த சிபிஐக்கு மாத்தணுங்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை இப்போ தமிழிசை சீக்கிரம் என்டிஏக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றதை பார்த்தா, இவங்க சிபிஐக்கு அவங்க கேட்கறத பார்த்தா, ஆதவர்ஜன் தெரிஞ்சோ தெரியாமலோ இவரும் போய் கேட்கிற பார்த்தா அந்த வலையில விஜய் சிக்கிட்டாரோன்னு தோணுது.
சிபிஐ இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள்ல குறிப்பா மோடியினுடைய இந்த மூன்றாவது ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மூணு நான்கு ஆண்டுகள் குறைஞ்சபட்சம் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நாடே பார்க்குறவங்க. இடி ஐடியை வச்சுக்கிட்டு அவங்க எப்படிலாம் அரசியல் எதிரிகளை பழி வாங்குறாங்க, அது எந்த அளவுக்கு அரசியல் தங்களுடைய சுய அரசியலுக்கு பயன்படுத்துறாங்கன்னு பார்த்த விஜய் சிபிஐ கேட்கலாமா? உங்களுடைய கொள்கை எதிரி கையில கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்களா உங்களுடைய விசாரணையை? நாளைக்கு ஏ ஒண்ணு உங்களை போடுவான், என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படிங்க. இதுதான் நடக்கும் அரசியல் சார். இது நான் விஜய் என்ன புனிதரா? அவரு அரசியல்வாதி ஆயிட்டார்ல, தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு, இல்ல அவர் பார்வையில டீசெண்டா சொன்னா இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யறதுக்கு நான் ஃப்ரீயா இருக்கணுன்றதுக்கு அப்படி கூட எடுத்துக்கோங்க. பிஜேபி சொல்றதை கேட்டு போக போறாரு, போங்க. ஆனா மக்கள் முன்னாடி அம்பலப்படுவீங்க.
ஆனா அந்த பிரச்சாரத்துக்கு அனுமதிக்க கூடாது, அவர் பேசுவதற்கான வரையறையெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி article nineteen, article twenty one பேச்சுரிமை, கருத்துரிமைன்னு அப்படி ஆரம்பிச்சிருவாங்க திமுக அரசு. அப்படி பாத்தீங்கன்னா திமுக அரசு எங்களை முடக்குதுன்னு அவங்க சொல்றதுக்கு சூப்பரான டூல் ஆயிருமே சார்.
இதே விஜய் நாகப்பட்டினம் கூட்டத்தில், திருவாரூர் கூட்டத்துல மோடிக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நிபந்தனை விதிக்க துணிச்சல் இருக்கான்னு கேட்டவர் தானே.
ஆனா விதிச்சிருக்காங்க.
அமித் இல்ல விதிச்சா அதெல்லாம் தெரி கேட்டவர் தானே, தெரிஞ்சோ தெரியாமல கேட்டீங்கல்ல.
ஆ
அப்ப அந்த நிபந்தனை நீங்க மதிச்சீங்களா? எதுக்காக நிபந்தனை போடுறான்னு இப்ப புரியுதா விஜய் அவர்களே? இப்ப புரியுதா எதுக்காக நிபந்தனை விதிக்கிறான்?
சட்டம்,
படிச்சு பார்த்தா காமெடியா இருக்கும். ஒரு தீயணைப்பு வண்டியை கொண்டாந்து நிறுத்துவோம்பாங்க. ஒரு மாநாடு நடக்குன்னா ஒரு தீயணைப்பு வண்டி, இரண்டு ஆம்புலன்ஸ் குறைஞ்சது அதிகபட்சம் அவருடைய ஜன இதெல்லாம் எதுக்காக போறேன்?
ஜெனரேட்டர் ஜெனரேட்டர் இருக்கணும்.
ஏன்னா தீயணைப்பு வண்டி நம்ம காமெடியா பார்த்துட்டு கடந்து போவோம். தீ பிடிச்சாதான் அந்த வண்டியோட அருமை தெரியும், சரிதானா? ஏதாவது நடக்கிற வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. நடந்துடுச்சுன்னா தான் அந்த நிபந்தனையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். அது நடந்து முடிஞ்ச பிறகு அதனுடைய சீரியஸ்னஸ் விஜய்க்கு புரியவே இல்லைங்கிறத அந்த வீடியோ காட்டுது. மெச்சூரிட்டி ஒரு துளி கூட இல்லை.
கண்டிப்பா விஜயனுடைய அரசியல் தொடக்கத்திலிருந்து உங்கள்ட்ட நான் நேர்காணல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க விமர்சிக்க மாட்டீங்க. முத வரட்டும் பேசட்டும், வரட்டும் பேசட்டும், நான் அதுக்கப்புறம் விமர்சிப்பேன். வரவே கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த நாட்டில் எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு அப்படிங்கிற சொன்ன நீங்களே இன்னைக்கு விஜய் அரசியல் மீது இவ்வளவு கடுமையான விமர்சனம் வச்சிருக்கீங்க. அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் எந்த ஒரு பார்வையும் புரிதலும் இல்லாம இவ்வளவு மேலோட்டமா இருக்கிற ஒருத்தர் எப்படி தலைவராகவும் கட்சியாகவும் இருக்க முடியுங்கிறத ஒரு பத்திரிகையாளரா நீங்க கேட்டிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.